Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. ரோடு பேஸ்லேயே இருக்கிற இடம்தான் இது. ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக மூணு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை இருபது லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இரண்டு ஏக்கர் மூன்று ஏக்கரில் இடம் பிரித்து கேட்ட உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் கிளியராகவே இருக்குங்க. கிரைய சொத்து என்பதால் இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்து பேசி பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.